தண்ணீர் தேசம் பை Dr வைரமுத்து. அழகான காதல் கதை. கடல் மேல் காதல் கொண்ட காதலன். கடல் என்றாலே ஐயோ எனக்கு பயம் என்று சொல்கிற காதலி. இவர்களை அணைத்து கொள்ள ஆரவாரமிட்டு வந்து மோதும் கடல் அலைகள். இவங்க கூட சேர்ந்து நாமும் கடலுக்குள் போகலாமா? வாங்க போகலாம். கடல் உலகின் முதல் அதிசயம், சத்தமிடும் ரகசியம், கால வெள்ளம் தேங்கி நிற்கும் நீல பள்ளம், வாசிக்க கிடைக்காத வரலாறுகளை தின்று செரித்து நின்று சிரிக்கும் நிஜம். கடல் ஒரு வகையில் நம்பிக்கை, ஒரு வகையில் எச்சரிக்கை. கடல் குடித்துக் கொண்டிருந்த கலைவண்ணன் தன் மடியில் கிடந்த தமிழ் ரோஜாவை மறந்து போனான். அவள் அழகின் நவீனம், சிறகு கலைந்து சுடிதார் கொண்ட சொப்பன தேவதை. இரத்த ஓட்டம் பாயும் தங்கம் அவள் தேகம். பொறுக்கி எடுத்த உலக அழகுகளை நெருக்கி தொடுத்த நேர்த்தியான சித்திரம். குமரி வயது கொண்ட குழந்தை அவள். கலைவண்ணன் மட்டும் அவளுக்கு சளைத்தவன் அல்ல. அவன் அழகன், இளைய அறிஞன், காதலிக்கும் போது கம்பீரம் குறையாதவன். என்ன யோசனை என்றாள் தமிழ். கலைவண்ணன் மனது கரையேறியது. இந்த செவிட்டு கரைகளோடு அந்த அலைகள் இத்தனை யுகங்களாய் அப்படி என்னத்தான் பேசும் என்று யோசிக்கிறேன். பூமியில் கிடந்து கொண்டே இந்த கடல் தூரத்து வானத்துக்கு தூரிகை இல்லாமல் எப்படி வர்ணம் அடிக்கிறது என்று யோசிக்கிறேன். மடியில் கிடந்தவள் நொடியில் எழுந்தாள். நீங்கள் ஒரு கடல் பைத்தியம். இல்லை, நான் கடற்காதலன். கடல் உங்களுக்கு சலிக்கவே சலிக்காதா? காதலியும் கடலும் எனக்கு சலிப்பதில்லை தமிழ் ரோஜா என்றவன் அவள் மல்லிகை கரம் தொட்டு மணிக்கட்டில் முத்தமிட்டான். நேச மின்சாரம் நெஞ்சுக்குள் பரவியது. அவளை இழுத்து வளைத்து இறுக்கி இறுக்கி உருக்கி உருக்கி மடியில் ஊற்றிக்கொண்டான். ஓர் அலை அவர்கள் மீது அச்சதை தூவியது. காது மடல்களின் வெயில் மறைவு பிரதேசங்களில் விளையாடிய அவன் விரல் நன்னம்பிக்கை முனை நோக்கி நகர்த்த போது வெடுக்கென்று விலகிக் கொண்டவள் பொய்கோபத்தில் பூத்தாள். அவன் அறிவான், ஊடல் என்பது பசி தூண்டும் பந்தி. பந்திக்கு முந்தியவளை வம்பு கிழித்தான். வா, கொஞ்ச நேரம் கடலோடு கால் நனைப்போம். ஐயோ, கடலுக்குள்ளா? நான் மாட்டேன். கலாப மயில் கூட்டு புழுவானது குறுகி குறுகி. ஏன், என் மீது நம்பிக்கை இல்லையா? இல்லை, கடல் மீது நம்பிக்கை இல்லை. எதனால்? ஆக்டோபஸ் அலைகள் வந்து என்னை அள்ளி கொண்டோடிவிட்டால்? அப்படியாவது கடல் நீர் குடிநீராகட்டுமே. சிரித்தது அவன், நுரைத்தது கடல். தள்ளி நின்றாள் தமிழ் ரோஜா. தான் மட்டும் அலை தாண்டி கடல் புகுந்தான் கலைவண்ணன். வா. மாட்டேன், எனக்கு பயம், தண்ணீர் பயம், குடிநீர் குளிநீர் தவிர எல்லாம் பயம். வெள்ளித்திரையில் வெள்ளம் பார்த்தாலே விழி மூடிக்கொள்வேன். ஆறோ ஏரியோ கடலோ என் கனவுகளில் ததும்பும் போது என் படுக்கையில் நான் வியர்த்து விழிக்கிறேன். மாட்டேன், கடலாட மாட்டேன். என்னை ஆபத்துக்குள் அழைக்காதீர்கள். ஒரே ஒரு பயம் எனக்கு, தண்ணீர் பயம். பேச பேச அவள் படபடப்பை பறைசாற்றின கண்களில் உடைந்து விழுந்த மின்மினி மின்னல்கள். கலைவண்ணன் கரை மீண்டான். அவளை ஆதரவாய் அணைத்து அங்கவஸ்திரமாய் தோளில் அணிந்து அவள் சுட்டு விழி தாழும் வேளை கன்னத்தில் சுட்டு விரல் கையெழுத்திட்டான். காதில் மண்டியிட்டான். காதில் ஓதினான். தமிழ் ரோஜா. அதைவிட சுகமாக அம்சத்வனி ராகம் கூட அவள் பெயரை உச்சரித்திருக்க முடியாது. காதல் வந்து அழைக்கும் போதுதான் பெயர் வைத்ததன் பெருமை புரிகிறது. அந்த சுகம் மீண்டும் அவளுக்கு வேண்டியிருந்தது. அதனால் கொட்டாமல் இருந்தாள். தமிழ் ரோஜா. இப்போது அவன் அழைத்தது தோடி ராகம். ம் என்றாள் தமிழ். தண்ணீருக்கு நீ பயந்தால் உன்னை கண்டு நீயே பயப்படுகிறாய் என்று அர்த்தம். புரியவில்லை. உன் உடம்பு என்பதே 2/3 தண்ணீர். உன் அழகு தேகம் என்பது 65% தண்ணீர். மெய்யாகவா? தமிழிடம் பொய் சொல்வேனா? விஞ்ஞானம் விளம்பக்கேள். வாழும் உயிர்களை வடிவமைத்தது தண்ணீர். 70% தண்ணீர் யானை, 65% தண்ணீர் மனிதன். என் அமுதமே, உன் உடம்பில் ஓடுவது 7.2 லிட்டர் உப்பு தண்ணீர். நம்ப முடியவில்லை. உண்மைக்கு உலகம் வைத்த புனை பெயர் அதுதான். உடம்பில் ஏன் உப்பு தண்ணீர் ஓடுகிறது? கடற்கொடை, தாய் தந்த சீதனம். முதல் உயிர் பிறந்தது கடல் நீரில் என்பதால் ஒவ்வொரு உடம்பிலும் இன்னும் ஓடிக்கொண்டே இருக்கிறது அந்த உறவு திரவம். அட, முதல் உயிர் பிறந்தது கடலிலா? நம்புவதெப்படி நான்? கலையின் கழுத்தை கட்டிக்கொண்டாள் தமிழ். ஒருவருக்கான காற்றை இருவரும் சுவாசித்தார்கள். சுக போதையிலும் கலைவண்ணன் உண்மை உளறினான். கடலில் பிறந்த முதல் உயிர் தண்ணீரில் தானே சுவாசித்திருக்க முடியும். அந்த மரபுரிமையின் தொடர்ச்சிதான் இன்றும் கர்ப்பத்தில் வளரும் சிசு தண்ணீர் குடத்தில் சுவாசிக்கிறது. ஆஹா என்று ஆச்சரியம் காட்டிய தமிழ் அவன் முகத்தில் முள்குத்தாத பிரதேசம் தேடி முத்தமிட்டாள். அந்த முத்தச்சூடு உயிரெல்லாம் பரவ கண்டவன் அவள் கழுத்தடியில் கைப்பதித்து குளிர குளிர குறுமுடி கோதினான். குழந்தையே, என் குழந்தையே என்று கொஞ்சினான். புரிகிறதா? கடல் நம் தாய். தாய் கண்டு தமிழ் அஞ்சலாமா?
தாய் என்றால் பூமியை அவள் ஏன் புசிக்க வேண்டும்? அவள் மீது குற்றமில்லை. கடலின் கீழே நகரும் பாறைகள் அவளை நகர்த்தி விடுகின்றன. அவளுக்கா கருணை இல்லை? கடல் தந்த அனுமதியால் தான் மூழ்காத நிலப்பகுதி மூச்சுவிட முடிகிறது. கடல் நீர் இடம் மாறி நிலப்பரப்பில் நின்றால் எல்லா இடங்களிலும் 3 கிலோமீட்டர் உயரம் தண்ணீர் நிற்கும். புள்ளி விவரம் சொல்லியே பொழுது போக்கிவிட்டீர்கள். சரி, நல்ல விவரம் சொல்லட்டுமா? ஒரு முத்தத்தில் எத்தனை வோல்ட் மின்சாரம் தெரியுமா? போதும் போதும், புள்ளி விவர புலியே ஆளை விடுங்கள். விடமாட்டேன் வா. தண்ணீரில் நனை அல்லது தண்ணீரை நனை. அலையோடு விளையாடு. தெறிக்கும் திரவ நட்சத்திரங்கள் சொல்லாத இடங்களில் விழுகையில் இல்லாத அனுபவம் எழுமே. அந்த சுகம் துய். எத்தனை மனிதர் கடல் பார்த்தனர், எத்தனை மனிதர் இதில் கால் வைத்தனர். ஆ, வா, இந்த சிற்றலையில் கால் வைத்து யாரும் செத்து போனதில்லை. தண்ணீர் பயம் தவிர். சொட்ட சொட்ட நனை, கிட்டத்தட்ட குளி. நீரின் பெருமை நிறைய பேர் அறியவில்லை. காதலி பெருமை பிரிவில், மனைவி பெருமை மறைவில், தண்ணீரின் பெருமை பஞ்சத்தில் அல்லது வெள்ளத்தில். நீ உணவில்லாமல் ஒரு மாதம் வாழலாம், நீரில்லாமல் ஒரு வாரம் கூட வாழ முடியாது. தண்ணீர் தான் உயிர். இந்த கடல் அந்த உயிரின் தாய். தாயோடு தள்ளி நிற்பதா? வா. எட்டி நின்றவளை கட்டிப்பிடித்தான். திமிரினாள் அவள். வாழைத்தண்டாய் ஒடிந்தாள். வாழை மீனாய் வழுக்கினாள். அவன் முன்னுக்கிழுத்தான், அவள் பின்னுக்கிழுத்தாள். வேண்டாம், இந்த விளையாட்டு மட்டும் வேண்டாம். என்னோடு வாழ்ந்தால் நீ நெருப்பு பள்ளங்கள் தாண்ட வேண்டியிருக்கும். நீர் கண்டு பயந்தால் எப்படி? நெருப்பு பயமில்லை எனக்கு, தண்ணீர் தான் பயம். அவன் தூக்க முயன்றான். அவள் துவண்டு விழுந்தாள். கைத்தட்டி சிரித்தன அலைகள். நாடகம் பார்த்தன நண்டுகள். சிதறி விழுந்தவளை சேர்த்தெடுத்தான். அவளை சுமந்து அலையில் நடந்தான். அவளோ அந்தரத்தில் நீச்சல் அடித்தாள். இடுப்பளவு தண்ணீரில் இறக்கிவிட்டான். அஞ்சினாள். தண்ணீரின் ததும்பலில் மிரண்டாள். அவளை உடும்பாய் பற்றினான். அவள் உதறி ஒதுங்கினாள். நுரை சதங்கை கட்டி ஆடி வந்த அலைகள் கண்டு அலறினாள். பிரம்மை பிடித்து பேச்சிழந்தாள்.
தூரத்திலிருந்து ஒரு பேரலை அவள் பெயர் சொல்லிக்கொண்டே படை திரட்டி வருவதாய்ப்பட்டது அவளுக்கு. அவ்வளவுதான், அவள் ஞாபகச் சங்கிலி அறுந்துவிட்டது. அந்த மூர்க்க அலையின் மோதலில் தன்னிலை குலைந்து தடுமாறி எழுந்து ஒரு கணம் மிதந்து மறுகணம் அமிழ்ந்து மீண்டும் எழுந்து மீண்டும் விழுந்தாள். அலைகளில் தொலைந்தாள். இதோடு முதல் அத்தியாயம் முடிவுக்கு வந்தது. அடுத்த அத்தியாயத்தில் அலை அணைத்து கொண்டு போன அவளை அவன் மீட்டெடுப்பானா என்பதை பார்ப்போம். இணைந்திருங்கள். உங்களோடு நான் கீர்த்தி என்ற கிருத்திகா. நன்றி, வணக்கம்.